கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்த கோர விபத்து. கடலூரிலிருந்து பண்ருட்டி நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து எதிர் திசையில் தனியார் கார் கடலூர் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது குறுக்கே மாடுகள் வந்ததாக கூறப்படுகிறது. அதனால் நிலை தடுமாறிய கார் ஓட்டுநர் மற்றும் பேருந்து ஓட்டுநர் இருவரும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டது. அதில் மூன்று நபர்கள் படுகாயமடைந்தனர். அவர்களை அப்பகுதி மக்கள் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலியமாக அனுப்பி வைக்கப்பட்டனர். நீதி உரிமை செய்திகளுக்காக கிருஷ்ணா.
நானே வந்து அனுப்பிச்சிக்கிறேன்.